Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டுருக்கோம். எதுக்கு அப்படின்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஊரில் இருக்கும்போதே எனக்கு வந்து ரொம்ப கால் வலியாக இருந்துச்சு. கீழே வந்து பாதம் இருக்கு இல்லையா, அதுக்கு பேக் சைடில் வந்து எனக்கு நடக்கவே முடியாமல் அந்த மாதிரி வந்து ரொம்ப கால் வலி கால் வலியாக இருந்துச்சு. எல்லோரும் வந்து வாயு அந்த மாதிரி இருக்கும், இல்லை நீர் ஏதாவது கோத்துருக்கோம், அதனால் அப்படி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நானும் பேண்டேஜு அப்புறம் அயோடெக்ஸ் அந்த மாதிரிலாம் தடவிட்டு விட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல. அப்புறம் இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் ரொம்ப அதிகமாக கால் வலிக்குது. அதனால சரி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ரெடி ஆகிட்ருக்கோம். காலையில் பார்த்தீங்கன்னா நான் உப்புமா தான் செஞ்சேன், கொஞ்சமாக ரெண்டு பேருக்கு மட்டும்தானே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து ஒரு ஒரு டீ போட்டுக்கிட்டோம். குடிச்சிட்டு வந்து சாப்பிட்டு கிளம்பணும். நான் வந்து பார்த்திங்கன்னா கம்பல் போடவே இல்லாத ஒரு மாதிரி இருக்குது. இப்போ தான் நானே பார்க்குறேன். ரெடி ஆகிட்டேன், ஆனால் கம்பல் மட்டும் மறந்துட்டேன். போட்டுட்டு சாப்பிட்டுட்டு நாங்கள் போனோம். போயிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, எங் எந்த ஹாஸ்பிட்டல் போகிறோம் அப்படின்றதெல்லாம் நான் காமிக்கிறேன். வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி டீயோட வந்து உப்புமா சாப்பிட்றதுக்கு யார் யாருக்கு பிடிக்கும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து அந்த மாதிரி சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். இப்போ பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். போயிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பைக்கில் தான் போக போகிறோம். போயிட்டு இது பண்ணலாம். அப்புறம் வந்துட்டு ஒருத்தவங்க லைவில் கேட்டாங்க, மேக்கப் வந்துட்டு பண்ணுறீங்க நீங்கள் நம்ம சொன்னேன். எத்தனை டைம் சொல்லிட்டேங்க மேக்கப்லாம் பண்ணுறதில்ல மேக்கப்லாம் பண்ணுறதில்லன்னு சொல்லிட்டு. நார்மலாக வீட்டில் இருக்கும்போது என்னவோ அதுதாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு மேக்கப்பும் கிடையாது, இப்படி தான். சரி ஓகே, உங்களுக்கு மேக்கப்னா மேக்கப்னு வச்சுக்கோங்க, அதை பற்றி பேசல. இப்போ எனக்கு கால் வலிக்காக நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டுருக்கோம். சரி ஓகே வாங்க பார்க்கலாம்.
சரியான veyil. நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி ஆஃப் அன் ஹவர்லேயே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் வந்துட்டோம். எந்த ஹாஸ்பிட்டல்னு பார்த்தீங்கன்னா Vels hospital and medical college, Manjakkaranai, Red Hills பக்கத்தில் அங்கே தான் இருக்குது. ரெட் ஹில்ஸ்க்கு முன்னாடியே அங்கே தான் நாங்கள் வந்து போயிருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து இருக்குது. ஹாஸ்பிட்டலும் வந்து நல்லா இருக்குது. க்ளீனிங்லேருந்து எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபீஸும் கொஞ்சம் கம்மியாகவே இருக்குது. ரொம்ப நல்லாவும் பார்க்குறாங்க. டாக்டர்ஸ் எல்லாமே அப்பப்போவும் இருக்காங்க. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ஹாஸ்பிட்டல். இந்த ஹாஸ்பிட்டல் வந்து எங்களுக்கு தெரியாது, ஒருத்தவங்க ரெஃபர் பண்ணி தான் நாங்கள் வந்து போனோம். ஃபர்ஸ்ட் டைம் தான் நான் வந்து இங்கே போகிறேன். இதுக்கு முன்னாடி இங்கே வந்தது கிடையாது. பார்த்தா அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் இருந்துச்சு. என்ட்ரன்ஸே பார்த்திங்கன்னா ஒரு ஒன் கிலோமீட்டர் கிட்ட இருக்கும். என்ட்ரன்ஸ்லேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கே எப்படி one one kilometre to one point kilometre வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் தான் ஹாஸ்பிட்டலே தெரியுது. அவ்வளோ தூரம் நடந்து தான் போகணும். பைக் இல்லைன்னா நடந்து தான் போயிருக்கணும். இதுதான் பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலோட மெயின். இங்கே வந்துட்டோம். பைக் பார்க்கிங்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஸ்பேஷியஸாகவே இருந்துச்சு. பைக்கு கார்லாம் நிப்பாட்டுறதுக்காக நாங்கள் வந்து வெயிலில் நிப்பாட்டாமல் மரத்து அடியில் போய் நிழலில் போய் நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போனோம். உள்ளே போனால் பார்த்திங்கன்னா ஓபி சீட் வந்து போட சொல்கிறாங்க. அதுக்கு வந்து டென் ருபீஸ் தான் வாங்குறாங்க. ஒரு கார்டு மாதிரி கொடுக்குறாங்க. அந்த கார்டில் பார்த்திங்கன்னா நம்மளோட பேர், வயசு, அதுக்கப்புறம் டீட்டெயில்ஸ்லாம் எழுதிட்டு ஃபோன் நம்பர், அப்புறம் என்ன பிரச்சனை நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு எழுதி அந்த கார்டை வாங்கிட்டு நம்ம போய் டாக்டர் எந்த டா எந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்க அப்படின்னு எந்த ரூம் நம்பர்னு சொல்லிடுவாங்க.
தண்ணி பாட்டில் உள்ளே வச்சுட்டேன் பைக்லேயே. வெயிலில் ஒன்றுமே முடியல, செம veyil.
அங்கே போய் நம்ம வந்து டாக்டரை பார்த்துக்க வேண்டியதுதான். ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்குது. என்ன சொல்கிறது, எனக்கு வந்து போனேன், உடனே வந்துட்டு எனக்கு ஓபி போட்டு கொடுத்துட்டாங்க. உடனே வந்து டாக்டரும் வந்து பார்த்துட்டாங்க. எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. டாக்டர் பார்த்து வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. இது வந்து ஃபாரின்லலாம் இருக்கும். நம்மளே வந்துட்டு பே பண்ணிவிட்டு அது வந்து கீழே விழுந்துடும், ஏடிஎம் மாதிரி. இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் தான் பார்க்குறேன். எந்த மால்லையுமே நான் பார்த்தது கிடையாது.
ஜிஎஸ்டியா?
டோட்டல் இருபது ரூபா செக் அவுட். எங்கடா எவ்வளோ இது ஆச்சு? ஃபோன்பேவா பிஎன்பேவா? ஃபோன்பே போடு காசு. ம் டைம் டூ டூ மினிட்ஸ் தான் வச்சுருப்பாங்க.
நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பார்த்தேன் பார்க்குறேன்.
எல்லாரும் எல்லாத்துக்கும் இருந்துச்சு.
ஃபாரின்ல தானே வச்சுருப்பான்.
ஏர்போர்ட் கீர்போர்டெல்லாம் அந்த தண்ணி எல்லாம் இருந்துச்சு.
எல்
ஏர்போர்ட்டில் மேக்ஸிமம் காசு.
ஐயோ, நீங்கள் இப்போ அதில் விழுமா? புஷ் டு கலெக்ட்
அது வீடு வீடு
எடுத்துட்டு தான் இருக்கேன். நாங்கள் என்ன அது விழுந்துருச்சு,
அந்த இருந்துச்சு. ஆமாம், அவ்வளோதான். அவங்க கைவிட்டு.
கைவிட்டு எடுத்துக்கணுமா?
ம்
Thank you. இதுதான் ஆர்டர் பண்ணோம் நாங்கள் வந்து. இந்த பர்பி தான் ஆர்டர் பண்ணோம், பர்பி.
மத்தியானம் சாப்பாடும் பார்த்திங்கன்னா அங்கேயே கேன்டீன்லேயே சாப்பிட்டோம். வெஜ் மீல்ஸ் தான் நாங்கள் சாப்பிட்டோம். ஒரு சாப்பாடு ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருந்துச்சு. நாங்கள் ஒன்று தான் வாங்கினோம். நானும் அவரும் அதே சாப்பிட்டுக்கிட்டோம். செவன்ட்டி ருபீஸ் தான், நல்லா இருந்துச்சு. ரெண்டு பொரியல், அதுக்கப்புறம் காரக்குழம்பு, சாம்பார், மோர், ரசம் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டு நாங்கள் வந்து வெயிலே வந்து கிளம்பி வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு போகலாம், நாங்கள் வந்து வந்துட்டோம் கும்மிடிப்பூண்டி வந்து ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இவர் சொன்னார் ரிலையன்ஸில் ஃப்ரூட்ஸ் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னார். பார்த்தா எல்லாமே காஞ்சி போய் தான் கிடந்தது. அதனால் திரும்ப வந்து வேறு ஒரு கடையிலே வந்து ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டோம். அங்கே ஒன்றுமே இல்லை, ரிலையன்ஸில் எல்லாமே காஞ்சிட்டு தான் இருந்தது. சரி வந்ததுக்கு எப்படி சும்மா போகிறது அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி பார்த்துட்டாவது போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா என்னென்ன இருக்குதுன்னு மட்டும் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் எதுவுமே நான் வாங்கலை. சும்மா அப்படியே பார்த்துட்டு அப்படியே ஒரு கிளான்ஸ் வந்து எல் ரெண்டு பேரும் பார்த்துட்டு அப்படியே போயிட்டோம்.
எதுவுமே வாங்கவே இல்லை, சும்மா அப்படியே சுற்றி பார்க்கறதுக்கு இங்கே வந்திருக்கோம். சும்மா சுற்றி பார்த்துட்டு போகலான்னு. நல்லாவே இல்லை பழம்லாம் எதுவுமே, பழம்லாம் எதுவும் நல்லாவே இல்லை. செம்ம டயர்டாக இருக்குது. ஐயோப்பா. ரிலையன்ஸில் போய் ஒன்றுமே வாங்கலை, ஒரு பழமும் நல்லா இல்லை, காஞ்சி கிடக்குது.
அதுக்கப்புறம் நார்மல் கடையிலேயே பழம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அப்படியே
ஆ.
வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ தான் வந்தோம். டைம் பார்த்திங்கன்னா நாலரை ஆகுது. மத்தியானம் வந்துட்டு அங்கேயே சாப்பிட்டோம். கேன்டீனில் சூப்பராக இருந்துச்சு சாப்பாடு. எழுபது ரூபா தான். அந்த அந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பாதி ஃபீஸ் தான். நல்லா இருக்குது. சர்வீஸும் வந்து நல்லா பண்ணுறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு வந்து ஒன்றும் இல்லை, ஹீல் பெயின் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சமைக்கும்போது அதுக்கப்புறம் வீட்டில் வந்துட்டு மற்ற வேலைகள் செய்யும்போது கொஞ்சம் அதுக்குன்னே ஒரு ஸ்லிப்பர் வச்சுக்கோங்க வீட்டில் போடுறதுக்குன்னே, அந்த ஸ்லிப்பர் போட்டுட்டு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஸ்லிப்பரும் வெளியே போகிறதுக்காக சூஸ் பண்ணுற ஸ்லி ஸ்லிப்பரும் பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இது வந்து நான் போட்டிருக்கிறது வந்து ரொம்ப ஹார்டானது, அதனால் சாஃப்டாக ஒரு ஸ்லிப்பரு வாங்கி போடுங்க அந்த மாதிரி சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் டேப்லெட் மட்டும் எழுதி கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு வந்துட்டோம். கொஞ்சம் ஃப்ரூட்ஸும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அத்திப்பழம், இது வந்து அத்திப்பழம்ன்ட்டு விற்றுட்டு அங்கே வச்சுருந்தாங்க. சரி நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே கிடையாது, அதனால் சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு வாங்கிட்டு வந்தேன். எப்படி இருக்குன்னு தெரியல, நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். அவ்வளோதான். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்டாக இருக்குது. கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நான் நைட்டுக்கு வந்து சமைக்கணும். செம்ம வெயிலுங்க. ஆனால் ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். நம்ம சேனலுக்கு வந்து புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். Thanks for வாட்சிங். பாய்.